அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்தார்கள். மனதால் நினைக்கக்கூடியதற்கும் கேள்வி கணக்கு இருக்கிறதா? இந்த குர்ஆனுடைய வசனத்தை நினைத்து நினைத்து அழுவார்கள், கண்ணீர் வடிப்பார்கள். ஃபயக்ஃபிரு லிமன் யஷாஉ வயுஅத்திபு மன் யஷா. அல்லாஹ் நாடியவர்களுக்கு மன்னிப்பை கொடுப்பான், நாடியவர்களை தண்டிப்பான். வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் அனைத்துக்கும் சக்தி பெற்றவன். மனதில் மறைத்து வைத்திருக்கக்கூடியதற்கும் கேள்வி கணக்கு இருக்கிறதா? அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், அல்லாஹ் நாடினால் தண்டிப்பான். இதை நினைத்து நினைத்து அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுந்து கொண்டே இருப்பார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனுடைய ஒரு வசனம் இறங்குகிறது. அஃபமின் ஹாதல் ஹதீஸி தஅஜபூன வ தத்ஹகூன வலா தப்கூன். குர்ஆனுடைய வசனத்தை கேட்டு நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள், சிரிக்கிறீர்கள், அழாமல் இருக்கிறீர்கள். இது குஃபார்களுடைய விடயத்தில் அருளப்பட்ட வசனம். சுஃபாவாசிகள் இந்த குர்ஆனுடைய வசனத்தை கேட்டதும் சுஃபாவாசிகள் அனைவர்களும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி கத்தி கத்தி அழுந்தார்கள். அவர்களை பார்த்த ரசூலுல்லாஹும் சேர்ந்து அழுந்தார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, லா யலிஜுன் நார ரஜுலுன் பகா மின் ஹஷ்யத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய பயம் அச்சத்தால் அழுந்த ஒரு மனிதன் நரகம் போக மாட்டான். எங்களுடைய கண்களினால் அல்லாஹ்வுடைய பயம் அச்சத்தினால் கண்ணீர் வடிந்தால் ஒரு நாளும் நாம் நரகம் நுழைய மாட்டோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரிகளிடம் குர்ஆனை ஓத சொல்லி கேட்பார்கள். ஒரு தடவை ஒரு கல்பாறையில் ரசூலுல்லாஹ் அமர்ந்திருந்தார்கள். ரசூலுல்லாஹ்வோடு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னும் சில சஹாபாக்களும் அமர்ந்திருந்தார்கள். ரசூலுல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், இக்ரா அலைய, என் மீது ஓதி காண்பியுங்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், அக்ரா அலைக வ அலைக உன்சில், யா ரசூலல்லாஹ், குர்ஆன் உங்கள் மீது அருளப்பட்டது, நான் உங்களுக்கு குர்ஆனை ஓதி காண்பிப்பதா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இன்னி உஹிப்பு அன் அஸ்மஅஹு மின் கைரி, என் அல்லாதவரிடம் இருந்து குர்ஆனுடைய வசனங்களை கேட்க நான் விரும்புகிறேன். சூரா நிசாவுடைய சில வசனங்களை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் ஓதினார்கள்.
ஓதிக்கொண்டே வரும்போது இந்த ஆயத்து வருகிறது. ஃபகைஃப இதா ஜினா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீத். ஒவ்வொரு உம்மத்திலும் சாட்சியாளர்களை நாம் கொண்டு வருவோம். மஹ்ஷருடைய மைதானத்தில் அல்லாஹ் கேள்வி கேட்கும் போது சிலர் சொல்வார்கள், எங்களுக்கு நதீர், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர் வரவில்லை என்று சொல்வார்கள். அந்தந்த நபிமார்கள் வந்து சாட்சி சொல்வார்கள், நான் இவர்களுக்கு சொன்னேன். வஜினா பிக அலா ஹாஉலாஇ ஷஹீதா. நபியே, உங்களை இவர்களுக்கு எதிராக நாம் கொண்டு வரும் போது எவ்வாறு இருக்கும்? ரசூலுல்லாஹ் சாட்சியாளராக கொண்டு வரப்படுவார்கள். இந்த வசனம் வந்ததும் தனது உம்மத்தை நினைத்து ரசூலுல்லாஹ் அழுந்தார்கள். கணேசக்குரிய சகோதரர்களே, குர்ஆனுடைய வசனங்களை ஓதி அர்த்தங்களை விளங்கி கண்ணீர் வடிப்போம். ரசூலுல்லாஹ் இரவுடைய நேரத்தில் எழும்பினால் 3 தடவை சுபஹானல் மலிக்குல் குத்தூஸ் என்று ஓதுவார்கள். சுபஹானல் மலிக்குல் குத்தூஸ் என்று ஓதிவிட்டு இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதுவார்கள். இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்லி வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தில் லிஉலில் அல்பாப். கணேசக்குரிய சகோதரர்களே, இந்த வசனத்தை ரசூலுல்லாஹ் ஓதுவார்கள். வானம் பூமியை அல்லாஹ் படைத்ததில், இரவு பகல் மாறி மாறி வரக்கூடிய விடயத்தில் அறிவுடையவர்களுக்கு, புத்தி உள்ளவர்களுக்கு அத்தாட்சிகள் இருக்கிறது. அல்லதீன, அவர்கள் எப்படியாப்பட்டவர்கள்? யத்குரூன அல்லாஹ கியாம வ குஊத வ அலா ஜம்பிஹிம், நின்று கொண்டும் அமர்ந்து கொண்டும் சாய்ந்து கொண்டும் அல்லாஹ்வை அவர்கள் ஞாபகம் செய்வார்கள். வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமியினுடைய இந்த படைப்பில் அவர்கள் யோசிப்பார்கள், சிந்திப்பார்கள். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, யா அல்லாஹ் இதையெல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை. சுபஹானக ஃபகினா அதாபன்னார், நீ பரிசுத்தமானவன், எங்களை நரகத்திலிருந்து பாதுகாப்பாயாக என்று அவர்கள் சொல்வார்கள். ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், வைலுன் லிமன் கராஹா வலம் யதஃபக்கர் ஃபீஹா. இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதி இதை விளங்காதவனுக்கு நாசம் உண்டாகட்டும்.